நீலகிரி மாவட்டம் உதகையை அடுத்த மசினகுடி பகுதியில் சுற்றுலா பயணிகள் வனப்பகுதியை சுற்றி பார்ப்பதற்கு வனத்துறையால் அனுமதிக்கப்பட்டு சவாரி ஜீப்புகள் இயங்கி வந்தன. தற்போது வனத்துறையால் அனுமதிக்கப்பட்ட சில இடங்களுக்கு மழை மற்றும் இயற்கை காரணங்களால் ஜீப்புகளை கடந்த 4 தினங்களுக்கு மேலாக வனத்துறையினர் அனுமதிப்பதில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்றும் குறிப்பிட்ட சில இடங்களுக்கு வனத்துறை ஜீப்புகளை அனுமதிக்கவில்லை என கூறி மசினகுடி சவாரி ஜீப் ஓட்டுநர்கள் மசினகுடி வனச்சரக அலுவலகம் முன்பு திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
வச்சிருக்கேன் நாங்கள். எங்களையும் வந்து இந்த இடத்துல 6 மணிக்கு மேலேயும் 5:30 மணிக்கு மேலேயும் ஒவ்வொரு ரோட்லையும் போக வேண்டாம்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணுறதுனால எங்களோட உழைக்கும் நேரமும் கம்மியாகுது, எங்களோட வருமானம் அதனால் கம்மியாகுது. அதனால நாங்கள் சஃபர் ஆகும். இதுதான் எங்களோட பிரச்சனை. இப்போ எங்களுக்கு வந்து என்ன, நாங்கள் என்ன கேட்குறோம், எங்களுக்கு வந்து மசினகுடி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியிலையும் பொது போக்குவரத்துக்கு உபயோகப்படுத்துகிற சாலையும் வந்து எங்களுக்கு 9 மணி வரைக்கும் வேணும். 9 மணி வரைக்கும் எங்களை வந்து அனுமதி. அப்புறம் அந்த விபூதி மலரோடு எங்களுக்கு வேணும். இதுதான் எங்களோட.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.